வணக்கம், நான் Karai Rajes Looks. எப்படி இந்த அன்பான உறவுகள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல் முதல் இந்த வீடியோக்கு வர்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நீண்ட நாளாக நான் வீடியோ போடையில் சமையல் வீடியோ செய்ய முடியலை. என்னென்னா எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது காலில். அதாவது வாதம், அதாவது குதிவாதம் என்று சொல்லுவார்கள். வீட்டில் கொஞ்சம் நடக்க பிரச்சனையாக இருக்குது. அதோடு எனக்கு கால்சியம் டிபாசிட் பண்ணியிருக்குது. கீழே ஒரு ஒரு முள் மாதிரி வளர்ந்துருக்குது. அது நடக்கிறண்டா சரியான பெயினாக இருக்குது, சரியான பெயின், நடக்கவே முடியாது. நீண்ட நாளாக வீடியோ போடையில் அது கேப் விடக்கூடாதுன்றதுக்காக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வீடியோ போடலாம்னு வந்திருக்கிறேன். அதாவது இன்றைக்கு எங்கள்ட வீட்டிலே ஒரு சிதம்பரத்தம் பூ பூத்திருக்கு, செல்லப்பூ ஒன்று பூத்திருக்குது. கடையில் வேண்டியிருந்த வச்சு அதை வந்து அது அது ஒரு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஊரில் தான் சிதம்பரத்தம் பூவை பார்ப்போம். நான் வீடியோவில் முன்னுக்கு ஆட் பண்ணுவேன் பாருங்க. ஒரு பூ வந்து மலர்ந்துட்டு தாண்டா எங்களுக்கும் ஒரு சந்தோஷம், அதில் ஒரு பூரிப்பு இருக்குது. அந்த பூ வந்து மலரைக்குள்ள மனமும் பூரிப்பாக இருக்குன்னு தானே. அதாவது அரும்பாகி மொட்டாகி மலராகி இருக்கேக்க எங்களோட மனமும் பூரிப்பாக இருக்கும். அதுபோல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எங்கேயுமே ஒரு ஒரு நிமிஷம் நின்று பாருங்கோ, அந்த பூ மலர்ந்திருக்கேக்க நீங்கள் ஒருக்கா பார்த்து ரசியுங்கோ. அது என்ன ஒரு அழகாக இருக்குது, என்ன கலராக இருக்குது அப்படின்றக்க எங்கள்கிட்ட மனசில் இருக்கிற சில கவலைகள் எல்லாத்தையும் நாங்கள் மறந்துடுவோம். அதுபோல் நான் எனக்கு இன்றைக்கு இந்த சிதம்பரத்தம் பூ பார்த்ததும் ஒரு சந்தோஷம். ஊரில் தான் நிறைய பூக்கும், இந்த ஒரு பூவை கண்டதுமே ஒரு சந்தோஷம். ஓகே, வாங்க அந்த பூ பூ பூவின்ற வசனத்திலே ஒரு பாட்டு ஒன்று படிக்க போகிறேன். வாங்க பாட்டுக்குள்ளே போவோம். ஓகே. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காட்டே நீயும் தேர் கொண்டு வாவா, இருக்கரை மீதிலே தன்னிலை மீறியே ஒரு நதி போல என் நெஞ்சம் அலை மோதுதே. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா. தெம்பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. ஓ வெண்பனி போல கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டே, அழகான வெள்ளைக்கிங்கே கலங்கங்கள் இல்லை. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா. தென்மாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. மின்னலை தேடும் தாளம் பூவே உன்னலில் மின்னல் நானே, பனி பார்வை ஒன்றே போதும் பசி தீருமானே. ஆ செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா. தென்பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. இரு கரை மீதிலே தன்னிலை மீறியே ஒரு நதி போல என் நெஞ்சம் அலை மோதுதே. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா. வணக்கம்.